எல்லோருக்கும் வணக்கம். வத்திராயிருப்பு முருகன் கோவிலில் அன்னதானம் நடந்து கொண்டிருந்து அன்னதானத்தை நான் நடத்தி கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு சன்னியாசி வந்தார். அவரை நான் சாப்பிட சொன்னேன். சாப்பிட சொன்னவன் அவர் சொன்னார், நீ கர்மத்துக்காக அன்னதானம் செய்கிறாயா இல்லை தர்மத்துக்கு செய்கிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. நீ கர்மத்துக்கு செய்வதாக இருந்தால் உனது கர்மம் என்னை பிடித்துக் கொள்ளும் என்று சொல்லிவிட்டு சாப்பிட மறுத்துவிட்டார். இதில் அன்னதானம் என்பது அன்னதானம் தான். இதில் தர்மத்துக்கான அன்னதானம் கர்மத்துக்கான அன்னதானம் என்று யார் பிரித்து உளறி வைத்தார்கள் என்று தெரியவில்லை. அவர் என்ன செய்கிறார், நான் ஏதோ பாவம் செய்தேனாம், அந்த பாவத்தை தொலைக்கிறதுக்காக நான் அன்னதானம் செய்கிறேனாம். அந்த அன்னதானத்தை அவர் சாப்பிட்டால் என்னுடைய கர்மம் அவரை பிடித்துக் கொள்ளுமோ. இப்படிப்பட்ட மடத்தனமான எண்ணங்களும் இந்த உலகத்தில் உலவி வருகிறேன் என்பதை கூறுவதற்கு தான் இந்த காணொளி. முதலில் தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்டது அனைத்திற்கும் நாம் தான் காரணம். நமக்கு யாரும் கெட்டதையும் கொடுக்க முடியாது, நல்லதையும் கொடுக்க முடியாது. அதேபோல் நாமும் யாருக்கும் நல்லதையோ கெட்டதையோ கொடுக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி என்னுடைய கெட்டதை இன்னொருவனுக்கு கொடுக்க முடியும்? இன்னொரு தவறான கருத்தை அவன் சொல்கிறார். நான் ஒரு தவறு செய்துவிட்டேன், ஒரு பாவம் செய்துவிட்டேன் என்று எடுத்துக்கொள்ளலாம், ஒரு கெட்ட காரியம் செய்து எடுத்து விட்டேன். ஆனால் அந்த கெட்ட காரியத்தின் பலனை தப்பிக்க நான் 1000 நல்ல காரியம் செய்தாலும் அதனால் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. நான் செய்த கெட்டதின் பலனையும் அனுபவிக்க வேண்டும், நான் செய்த நல்லதின் பலனையும் அனுபவிக்க வேண்டும். ஒரு கெடுதல் செய்துவிட்டு 10 நல்லது செய்தாலும் அந்த கெடுதல் மறைந்து போகாது. இப்படி ஒரு தவறான எண்ணம் மக்களிடையே இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். நான் ஒருவனை கதறக்கர குத்தி கொலை செய்துவிட்டேன். கொலை செய்துவிட்டு தினமும் 1000 பேருக்கு நான் சாப்பாடு போட்டு அன்னதானம் செய்து புண்ணியம் செய்து வருகிறேன் என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த செத்தவன் மனம் இது ஆறுமா? ஆகா, என்னை கொன்றுவிட்டான், கதறக்கர கொன்றுவிட்டான். ஆனால் இன்றிலிருந்து அவன் 1000 பேருக்கு அன்னதானம் செய்கிறான், எனவே அவன் நல்ல நலமுடன் வாழ்க என்று மன்னிப்பினான். நிச்சயமாக இருக்காது. அவனும் நான் இறந்தது போல சாக வேண்டும் என்று தான் எனக்கு எண்ணம் இருக்குமே தவிர அவனை மன்னிக்கும் எண்ணம் எந்த மனிதனுக்கும் சாதாரணமாக இருக்காது. இது இறைவனுக்கும் தெரியும். எனவே தான் நான் கெடுதல் செய்தால் கெடுதலின் பயனையும், நான் நல்லது செய்தால் நல்லதின் பயனையும் தனித்தனியே அனுபவிக்க வேண்டும். ஒன்றை வைத்து இன்னொன்றை கழித்து கொள்ள முடியாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலை வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.